கார்பரேஷனுக்கும் பிஜேபிக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. கார்பரேஷனை பார்த்தீங்கன்னா நாய் பிடிக்கிற வண்டியோட அலைவாங்க, பிஜேபி பார்த்தீங்கன்னா ஆள் பிடிக்கிற வண்டியோட அலையிறாங்க. பிஜேபி கட்சியில நீங்க சேரணுமா, உங்களுக்கு சில தகுதி இருக்கணும். ஒன்னு, நீங்க ஏதாவது ஒரு கட்சியில உறுப்பினரா இருக்கணும், உறுப்பினர் அட்டை வச்சிருக்கணும். ரெண்டாவது, நீங்க சீனியர் சிட்டிசனா இருக்கணும். மூணாவது, உங்க குடும்பத்திலையும் சரி, நீங்க இருக்கிற கட்சியிலையும் சரி, உங்களை மதிக்கவே மதிக்க கூடாது யாரும். நாலாவது, நீங்க modi ய தலைவரா பார்க்கணும், அண்ணாமலைய கடவுளாவே பார்க்கணும். அப்பதான் பிஜேபியில என்ட்ரி. உங்களை வண்டியில ஏத்திப்பாங்க, இலவசமா டெல்லி வரைக்கும் கூட்டிட்டு போவாங்க, கட்சியில சேர்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களை கண்டுக்காம விட்டுடுவாங்க, அது வேற விஷயம். modi சார் வந்து புத்திசாலி, அவருக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட ராமரு அனுமாருன்னு பேசினா மட்டும் பத்தாது, நம்ம கைத்தட்டு வாங்கணும்னா புரட்சி தலைவர் பத்தி புரட்சி தலைவி அம்மா பத்தி பேசணும்னு முடிவு பண்ணி தான் பேசியிருக்காரு. ஆனா என்ன பண்றது, modi க்கு தெரிஞ்சது கூட அண்ணாமலைக்கு தெரியாம போச்சு. அண்ணாமலைய பாத்தீங்கன்னா கூட இருக்கிறவனையே வீடியோ எடுத்து வெளியில விட்டு சுத்துவார். இவர் கட்சி தலைவரா இருக்கிறதுக்கு பதிலா எங்கேயாவது வீடியோ எடுக்க போல போயிருந்தா கூட இன்னும் பெரிய ஆளா வந்திருப்பார். இந்த அண்ணாமலை எல்லாம் எங்களை பார்த்து பேசுறாரு. அண்ணாமலை சொல்றாரு, நாங்க தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வந்தா ஒரு வீட்டுக்கு ஒரு அரசு வேலை தருவேன்னு. எப்படி தருவாரு? வட மாநிலத்துல கொடுத்து கிழிக்க வேண்டியது தானே. வடக்குல பத்து பதினஞ்சு மாநிலத்துல பிஜேபி தானே ஆட்சி செய்யுது, அங்க வேலை கொடுத்து கிழிக்க வேண்டியது தானே. அங்க பொழப்பில்லைன்னு தானே இன்னைக்கு பார்லர்ல இருந்து பானிபூரி விற்கிறவன் வரைக்கும் வடக்குல இருந்து பொழப்பு தேடி தமிழ்நாட்டுக்கு வராங்க. இதுல எங்க இருந்து இவர் ஒரு வீட்டுக்கு ஒரு அரசு வேலை தருவாரா? யார்கிட்ட வந்து பேசுறாரு அண்ணாமலை?